இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Excuse me sir, sir ப்ளீஸ் sir, நான் அடிபட்டு வந்திருக்கேன் சார். சார் ஹெல்ப் பண்ணுங்க sir. My name is Meenakshi sir. Sir ப்ளீஸ் sir. Sir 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 anybody sir anybody help me sir. Sir
Bargur அருகே நள்ளிரவு நேரத்தில் உதவி கோருவது போல கூச்சலிட்ட பெண்ணை சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் தேடி வருகின்றனர்.
sir please sir. Sir sir sir
Krishnagiri மாவட்டம் பர்கூரில் இருந்து ஜெகதேவி செல்லும் சாலையில் பல்லவன் வங்கி அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் சுமார் முப்பது வயதுள்ள பெண் ஒருவர் நுழைந்தார். கீழே விழுந்து காயமடைந்ததாக கூறி அண்ணா ஹெல்ப் பண்ணுங்க என கூச்சலிட்டு வீடுகளின் கதவுகளை தட்டி உதவி கேட்டு அழுதுள்ளார்.
sir excuse me sir. Sir ப்ளீஸ் sir, நான் அடிபட்டு வந்திருக்கேன் சார். சார் ஹெல்ப் பண்ணுங்க sir. My name is Meenakshi sir. Sir ப்ளீஸ் sir. Sir anybody anybody help help me sir. Sir anybody help help me sir ப்ளீஸ் sir. Sir I am not a thief sir, ப்ளீஸ் sir. Sir.
அத்தோடு அங்கிருந்த பொருட்களை எடுத்து சத்தம் எழுப்பிய நிலையில் கொள்ளையர்களாக இருக்கலாம் என்று பயந்து கதவை திறக்கவில்லை என்று கூறப்படுகின்றது. பின்னர் சில நிமிடங்களில் அந்த பெண் அங்கிருந்து விலகி சென்று சாலையோரத்தில் இருந்த ஒரு ஆணுடன் பேசிய காட்சியும் சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. இக்காட்சிகள் இணையத்தில் வேகமாக பரவி வருவதால் அந்த பெண் யார், அவருடன் இருந்த ஆண் யார் என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.